Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னா டொயாட்டாவில் Innova தாங்க பார்க்க இருக்கோம். டொயோட்டாவில் Innova தான் பார்த்துட்ருக்குறோம். வண்டி சூப்பராக ஜென்னிலாக இருக்கும். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இந்த வண்டி ஃபுல் இன்டீரியர் என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவாங்க. சரிங்களா? வண்டி தெளிவாக இருக்கும். விழுப்புரத்தில் இந்த வண்டி இருக்குது. வண்டி விழுப்புரத்தில் இந்த வண்டி இருக்குதுங்க. இந்த வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கார். ஓகேங்களா? இந்த வண்டியோட ஓனர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுனால இந்த வண்டியை வந்து சேல் பண்ணுறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங்கும் கம்மி தான். வண்டி அவ்வளோ ஜென்னிலாக சூப்பராக நீட்டாக வச்சுருக்குறாங்க. சரிங்களா? இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், 2 ஓனரில் இருக்குது. 2014 மாடல், 2 ஓனரில் இருக்குது. 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடையே இருக்குது. வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடையே இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. ஆடியோ செட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் செட்டே இருக்கும். சரியா? வண்டி நீட்டாக இருக்கும். Seat set, steering set, audio control, mobile எல்லாமே இருக்குது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. சீட்டு வண்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது வண்டி மாதிரி இருக்கும். நேரில் போய் பார்த்தீங்கன்னா வண்டி புது வண்டி மாதிரியே வண்டி நீட்டாக தெளிவாகவே இருக்குது. பொறுமையாக பாருங்கள். நாங்களும் உங்களுக்கு பொறுமையாக தான் வீடியோவில் காட்டுறோம். சரியா? இந்த வண்டியோட ஓனர் வெளிநாட்டில் இருக்கிறனால இந்த வண்டி கொஞ்சம் சீக்கிரம் விற்கணும்னு ஆசைப்பட்றாரு. அதனால் இந்த ப்ரைஸும் கொஞ்சம் அவங்க கம்மி பட்ஜெட்டில் தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? இந்த வண்டியோட காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயும் தேட வேணாம், ஹெட்டிங்கில் தரேன். இந்த வண்டியோட காண்டாக்ட் நம்பர் ஹெட்டிங்கில் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. சப்போஸ் காண்டாக்ட் நம்பர் ஹெட்டிங்கில் இல்லைன்னா வண்டி சேல் ஆகிடுச்சின்னு அர்த்தம். வண்டி சேல் ஆகிடுச்சின்னு அர்த்தம். வண்டிக்கு எந்த ஒரு லோன் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. லோன் கீன் எதுவுமே இல்லை. வண்டி நீட்டாக இருக்கும். சரியா? நீங்கள் தாராளமாக வந்து வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி தாராளமாக பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2014ங்க, 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடையே இருக்குது. வண்டி மிகவும் தெளிவான வண்டி. விலை பார்த்தீங்கன்னா 10,75,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் தான். இதுவும் மெகசபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் ஹெட்டிங்கில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சப்போஸ் ஹெட்டிங்கில் இல்லைன்னா வண்டி சேல் ஆகிடுச்சின்னு அர்த்தம். Thank you.